Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது ரொம்ப சீக்கிரமாகவே அடைய முடியும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாதவங்க வேறு என்ன டைம்லையெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணால் நம்மளோட ஆசைகளை சீக்கிரமாக அடைய முடியும்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. இது கண்டிப்பாக ஒரு நல்ல டவுட்டு தான். அதாவது ஏன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் காஸ்மிக் எனர்ஜி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற மனுஷங்களோட டிஸ்டர்பன்ஸ் நமக்கு இருக்காது. நம்மளோட ஆழ்மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விழிப்பு நிலையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுமே ரொம்ப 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 அமைதியான மனநிலைமையில இருப்போம். அதனால் அந்த நேரத்தில் எழுந்து நம்மளுடைய ஆசைகளை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும்போது சீக்கிரமாகவே அது நடக்கும் அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி நம்பப்பட்டுக்கிட்டு வருது. அதனால தான் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஒரே ஒரு விஷயத்த தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே வரும்போது சீக்கிரமாக அதை அடைய முடியும்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய நேரங்களில் ஆழ்மனம் வந்து விழிப்பு நிலையில் இருக்கும். அந்த நேரத்துலையும் நம்மளோட ஆசைகளை ஆழ்மனதுக்கிட்ட சொல்லும்போது அது ஆழ்மனதில் உடனடியாக பதிஞ்சு நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம சீக்கிரமாகவே அடைய முடியும். அது என்னென்ன டைம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக மறுபடியும் நம்ம கவுன்சிலிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் கொஞ்சம் டிலேடு ரெஸ்பான்ஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய பேர் ஜாயின் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்கள் யாருக்காவது கவுன்சிலிங் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்மளுடைய ஆழ்மனம் விழிப்பு நிலையில் இருக்கிறத உணர்ந்து நம்ம விழிப்போட நம்மளுடைய ஆசைகளை வந்து ஆழ்மனதில் பதிய வைக்கும்போது நம்முடைய ஆசைகள் அனைத்தையுமே ரொம்ப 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 சீக்கிரமாக அடைய முடியும். அப்போ ஆழ்மனம் எப்பெல்லாம் ஓப்பனில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை பண்ணணும். அதற்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கான்சியஸாக இருக்கணும். ஸோ இந்த டைம்லலாம் ஆழ்மனம் ஓப்பனில் இருக்குது, அப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியம், நம்ம நினைக்கிற எண்ணங்கள் ரொம்ப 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 முக்கியங்கிறத உணர்ந்து கரெக்டாக செயல்படுத்துங்க. நிச்சயமாக சீக்கிரமாக உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஆழ்மனம் எப்போ ஓப்பனில் இருக்கும், அதாவது விழிப்பு நிலையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திருக்கீங்க இல்லையா, எழுந்த உடனே உங்களுடைய ஆழ்மனம் வந்து விழிப்பு நிலையில தான் இருக்கும். எப்போ எழுந்தீங்கனாலும் சரி. ஸோ எழுந்த உடனேயே உங்களுடைய அந்த நாளுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகள் என்னவோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு 3 முறையோ 4 முறையோ 5 முறையோ சொல்லிட்டு அது நடந்த மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணலாம், இல்லை ஸ்கிரிப்டிங் பண்ணலாம், இல்லைன்னா ஜேர்னலிங் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களோட ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். இது வந்து ஃபஸ்ட்டு ஆழ்மனம் வந்து விழிப்பு நிலையில் இருக்கிற டைமு. ஸோ எழுந்த உடனே உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறின மாதிரி இமேஜின் பண்ணி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது எப்போ நம்மளுடைய ஆழ்மனம் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது.
நீங்கள் குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஆழ்மன நிலைமையில தான் இருப்போம். நீங்கள் உள்ளே போன மாதிரி இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பாட்டு குளிச்சுட்டு இருப்போம். ஆனால் ஒரு கான்சியஸால நம்ம குளிச்சுட்டு இருக்க மாட்டோம். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து வேற எங்கேயோ இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாகவே உங்களுடைய விஷஸ் வந்து நிறைவேறும். அதுவும் வந்து குளிக்கும்போது இன்னும் சக்தி வாய்ந்த தண்ணீர் வந்து நம்ம உடம்புல படுது இல்லையா? ஸோ அப்போ வந்து ரொம்ப பாசிட்டிவாக உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறின மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரும் சேர்ந்து உங்களுக்கு தேவையான விஷயத்த அடையிறதுக்கு சீக்கிரமாகவே உதவி செய்யும். அதனால் குளிக்கும்போது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைவேறின மாதிரி இமேஜின் பண்ணுங்கள், இல்லைன்னா அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை அடைய முடியும். அடுத்து நீங்கள் எப்போ ஆழ்மன நிலைமையில ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போதும் அப்படிதான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் நம்ம உடம்புல போய் எனர்ஜியாக மாறுது, ஆற்றலாக மாறுது இல்லையா? அதனால் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி டைரெக்டாக உங்கள் உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் போய் பதியறதுனால அந்த அதிர்வுகள் உங்களுக்கு தேவையான விஷயத்த ரொம்பவே சீக்கிரமாக உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் எப்பவுமே சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் அடைய முடியும். அடுத்து உங்களுடைய ஆழ்மனம் எப்போ ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கோபம் வரும்போது, இல்லை பயங்கரமாக என்ன சொல்கிறது ஒரு எரிச்சல் அந்த மாதிரி உணர்வுகள் வருது இல்லையா, பயங்கரமான சந்தோஷம் அந்த மாதிரி உணர்வுகள் வெளியில் வருது இல்லையா? அப்போ அந்த உணர்வுகள்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆழ்மனதிலிருந்து தான் வரும். அப்போ நம்மளுடைய ஆழ்மனம் ஓப்பனில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பயம், பதற்றம், கோபம், எரிச்சல், சந்தோஷம் இந்த மாதிரி நல்ல உணர்வுகளும் சரி தேவையில்லாத உணர்வுகளும் வரும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறின மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி உணர்வுகள் வரும்போது இமேஜினேஷன் வந்து உடனடியாக வராது. ஏன்னா அந்த உணர்வுகள் வந்து நம்மளுடைய எனர்ஜி வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் நடந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லணும். லைக் ஒரு விஷயத்த நினச்சி நடக்கலை அப்படின்னு கோபம் வரும்போது நீங்கள் என்ன சொல்லணும்னா, என்னோடய விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றி நன்றின்னு திரும்ப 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 உங்களுடைய ஆசைகள் நிறைவேறின மாதிரி நீங்கள் சொல்லும்போது உடனடியாக அது உங்கள் ஆழ்மனதில் பதியுது. சீக்கிரமாக அதை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி உணர்வுகள் வெளியில் வரும்போது நீங்கள் உங்களுடைய ஆசைகளை சொல்லும்போது சீக்கிரமாகவே ஆழ்மனம் அதை நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்தது எப்போ உங்களுடைய ஆழ்மனம் வந்து விழிப்பு நிலையில் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகும்போது. ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் நம்மளுடைய ஆழ்மனம் வந்து பார்த்திங்கன்னா அரை தூக்க நிலையில் இருக்கும்போது விழிப்பு நிலையில் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறின மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிட்டு தூங்கும்போது அது அப்படியே உங்கள் ஆழ்மனதில் பதியறதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஆழ்மனம் வந்து விழிப்பு நிலையில் இருக்கிறதுனால உங்களோட ஆசைகளை இந்த மாதிரி நேரத்தில் ஒரு விழிப்பு நிலையோடு நீங்கள் சொல்லும்போது சீக்கிரமாகவே அந்த விஷயங்களை உங்களால் அடைய முடியும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி டைம்லையும் நீங்கள் ரொம்ப ஒரு அற்புதமான டைம் இதெல்லாம், அந்த டைம்லாம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த டைம் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆசைகள் அனைத்துமே விரைவில் நிறைவேறதை நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ இதெல்லாமே ஆழ்மனம் வந்து ஓப்பனில் இருக்கிற டைம். ஸோ என்ன பண்ணுங்கள், இனிமேல் வந்து ஒவ்வொரு நாள்லையும் நீங்கள் குளிக்கும்போது, சாப்பிடும்போது, நைட்டு தூங்க போகும்போது, காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறின மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் சொல்லிட்டு படுத்தீங்கன்னா கூட போதும். ஸோ உடனடியாக உங்களோட ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கோலை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கோல் மட்டும் திரும்ப திரும்ப மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நிறைய பேர் வந்து நிறைய கோல்ஸ் எடுத்துகிட்டு ஒரே டைமில் மேனிஃபெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஒரே டைமில் அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண வேண்டாம். காலையிலே நைட்டும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். காலையில் எழுந்துட்டு ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கோல் வச்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். நைட்டும் அதே மாதிரியே பண்ணலாம். ஆனால் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் ஒரு கோல் தான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா மற்ற விஷயங்கள்ல நம்ம பிஸியாக இருக்கிறதுனால ஒரு டைமில் ஒரு கோல் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு கோல் மட்டும் எடுத்துகிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த கோல் எடுத்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும். பிரபஞ்சமே உங்கள் கூட இருந்து உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். Thank you so much universe. Thank you so much everyone. Have a magical day dears.